Hi friends, welcome to T F covering jewels. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷனாக காட்டும். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம நம்ம இன்னும் என்ன பார்க்க போகிறோன்னா ஃபுல்லாக உங்களுக்கு one gram forming ring collection தான் பார்க்க போகிறோம். அச்ச அசல் கோல்டு மாதிரியே இருக்குங்க, கோல்டு பேட்டர்னில் இருக்கிற மாதிரியே இருக்கும். ஸோ நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா இதோட ப்ரைஸ் ஒன் பீஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just one forty nine plus shipping தான். ரியல் கோல்டு லுக் கொடுக்கும் உங்களுக்கு. ஸோ வாங்க ஒன் பை ஒன்னாக காப்போம்.
ஸோ நம்ம பேஜில் பார்த்தீங்கன்னா C O D not available, online payment மட்டும் தான். நாங்கள் ட்ரஸ்டட் செல்லர் தான், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்பி எங்ககிட்ட பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸோ Instagramலேயும் நான் போஸ்ட் போட்டுக்கிட்டு இருக்கேன், வீடியோஸும் நிறையா வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். Same page name T F covering jewels தான். ஸோ அங்கேயும் நிறைய ஆர்டர்ஸ் வந்துட்டு தான் இருக்குது, டெய்லி டிஸ்பேச் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ எங்களை நம்பி தாராளமாக நீங்கள் வந்து அமௌண்ட் பே பண்ணுங்கள், நாங்கள் வந்து சென்ட் பண்ணிடுவோம்.
இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மாடல். ஸோ ஹார்ட்டின் ஷேப்பில் வந்து வந்திருக்கு. ஸோ நல்லா ஒரு ரியல் கோல்டு லுக் கொடுக்கும் நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா. ஸோ எல்லாமே ரெடி டு ஸ்டாக்கில் தான் இருக்குது. நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிங்கன்னா இன்றைக்கி நாங்கள் டிஸ்பேச் பண்ணிடுவோம். சேம் டே நாங்கள் டிஸ்பேச் பண்ணிடுவோம். மோஸ்ட்லி உங்களுக்கு வந்து டுமாரோ வந்து ப்ராடக்ட் வந்து ரிசீவ் ஆயிரும். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா one forty nine plus shipping தான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதோட நெக்ஸ்ட்டு மாடல். ஸோ சென்டரில் வந்து ஃப்ளவர் டிசைன் வச்ச மாதிரி வந்திருக்கு. ஸோ சூப்பராக இருக்குங்க இயரிங். ஸோ நல்லா ஒரு பார்வையாக இருக்கும் நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just one forty nine plus shipping தான். ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ சூப்பராக இருக்குது ரிங், அச்சு அசல் கோல்டு மாதிரியே இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு மாடல். ஸோ ஒரு மாதிரி லீஃப் டிசைன் பேட்டர்னில் வந்திருக்கு. ஸோ இது கொஞ்சம் வந்து பெருசாக இருக்கும் இந்த ரிங்கு. ஸோ நல்லா பார்வையாக இருக்கும் நீங்கள் வேர் பண்ணிங்கன்னா. ஸோ சேம் ப்ரைஸ் தான், just one forty nine plus shipping. So அச்சசல் gold மாதிரி இருக்குது. உங்களுக்கு பிடிச்சதா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா next model. So double side வந்து டிசைன் வச்சு வந்திருக்கு. ஸோ இதுவுமே கொஞ்சம் பெருசாக இருக்கும் இந்த ரிங் வந்து நல்லா பார்வையாக இருக்கும். ஸோ நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரியே தான் இருக்கும், நேர்லையும் அச்சசல் கோல்டு மாதிரியே இருக்குங்க. ஸோ சேம் ப்ரைஸ் தான், one forty nine plus shipping. ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு மாடல். ஸோ அந்த ஸ்டோன் வச்சு வந்திருக்கு, ரூபி ஸ்டோன் வச்சு வந்திருக்கு. ஸோ இது வந்து இதுவுமே சூப்பராக இருக்குது இந்த ரிங். ஸோ நல்லா ரியல் கோல்டு லுக் கொடுக்கும் நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா பாருங்கள். ஸோ சூப்பராக இருக்குது, ஃபினிஷிங் எல்லாம் கோல்டு ஃபினிஷிங்கில் இருக்கும். ஸோ சேம் ப்ரைஸ் தான், one forty nine plus shipping. So உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாடல் வந்து ஒரு நெக்ஸ்ட்டு டிசைன், ஒரு நியூ டிசைன். ஸோ ட்ரெண்டிங்கான டிசைன் கூட சொல்லலாம். ஸோ இதோட ப்ரைஸுமே just one forty nine plus shipping தான். ஸோ நல்லா ஒரு ரியல் கோல்டு லுக் கொடுக்கும் நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா. ஸோ பாருங்கள், ஃபினிஷிங்கெல்லாம் சூப்பராக இருக்கும். நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி தான் உங்கள் நேர்லேயே வந்து இருக்கும். ஸோ நல்லா ஒரு கோல்டு லுக் கொடுக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
பார்த்தீங்கன்னா next model. So flower design வச்சு வந்திருக்கு. ஸோ சூப்பராக இருக்குங்க. இந்த ரிங்குமே ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு design. So same price one forty nine plus shipping. ஒரு ஸ்க்ரீன் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே ரெடி டு ஸ்டாக்கில் தான் இருக்குது. ஸோ நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிங்கன்னா சேம் டே வந்து நாங்கள் டிஸ்பேச் பண்ணிடுவோம். மோஸ்ட்லி டுமாரோ வந்து உங்களுக்கு வந்து ப்ராடக்ட் வந்து ரிசீவ் ஆயிரும். ஸோ இது வந்து ஒரு நெக்ஸ்ட் மாடல். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட் டிசைனில் இருக்குது, ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்ன் ரிங். ஸோ இதுவுமே நல்லா ஒரு ரியல் கோல்டில் கொடுக்கும். ஃபினிஷிங்லாம் சூப்பராக இருக்குங்க. Same price just one forty nine. So ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு மாடல் ஒரு சூப்பரான ஒரு டிசைன். ஸோ ட்ரெண்டிங்கான ஒரு டிசைனில் கிளாஸியாக இருக்குது. இதோட ப்ரைஸுமே one forty nine plus shipping. Real gold look கொடுக்கும். ஒரு சிம்பிளாக நீட்டில் கொடுக்கும். நீங்கள் வேர் பண்ணிங்கன்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நான் ஷோ பண்ணியிருக்க அந்த வீடியோவில் ஷோ பண்ணியிருக்க எல்லா ரிங்ஸுமே அச்ச அசல் கோல்டு மாதிரியே இருக்கும். ஸோ எல்லாமே one gram forming ring collection. So each ஈச்சோட ring ப்ரைஸுமே one forty nine plus shipping வரும். ஃபினிஷிங்கெல்லாம் அப்படியே உங்களுக்கு கோல்டு மாதிரியே இருக்குங்க. ஸோ உங்களுக்கு எந்த ரிங் டிசைன் பிடிச்சிருக்கோ ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான். அந்த ரிங் கலெக்ஷன் எல்லாமே ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான். எல்லாமே ஒரு நியூ டிசைன், ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு டிசைன் கூட சொல்லலாம். ஸோ நம்ம யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜையும் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.